கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உன்னை சத்துருவின் கையில் ஒப்பு கொடுக்க மாட்டார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு சத்துரு ஒவ்வொரு நாளும் உங்களை குறித்து உங்களுடைய காரியத்தை என் கையில் ஒப்பு கொடுங்கன்னு ஆண்டவரோடு போராடிட்டு இருக்கான் தெரியுமா? வேதாகமத்தில் நிறைய சம்பவங்கள் இருக்குது. லூக்கா 22வது அதிகாரம் 20, 21, 22 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். இயேசு பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, சாத்தான் உன்னை சொலவுல போட்டு புடைப்பதற்காக என்னிடத்தில் உத்தரவு கேட்கிறான். நானும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் ஒரு நாளும் சத்துருடைய கையில் உங்களை ஒப்பு கொடுக்கவே மாட்டான். இஸ்ரவேல் ஜனங்களை துரத்திட்டு வந்தாங்களே, எகிப்தினுடைய இராணுவத்தினுடைய கையில் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஒப்பு கொடுத்தாரா? இல்லை, அவர்களை முறியடித்தான். அதே போல் சத்துருவின் கையில் உங்களை ஒப்பு கொடுப்பது இல்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, சத்துரு உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, சத்துருடைய கையில் நான் உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன். பாருங்க, தானியேல் என்கிற தெய்வ மனிதனுக்கு விரோதமாக தேசாதிபதிகள் சத்துருக்களாய் எழும்புகிறார்கள். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் சத்துருக்களாய் எழும்புகிறார்கள். தானியேலுக்கு உடன் வேலை ஆட்களாக இருந்தவர்கள் சத்துருவாய் எழும்புகிறார்கள். அதிகாரத்தில் மேல் மட்டத்தில் இருக்கிறவர்கள் சத்துருவாய் எழும்புகிறார்கள். பாருங்க, சத்துருக்கள் என்ன பண்ணுறாங்க? தானியேலை சிங்கக்கபியில் போட்டு தானியேலை கொல்லணும், அதுதான் அவருடைய பிளான். தானியேல் 6வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, பிரதானிகளும் தேசாதிபதிகளும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களும் தானியேலை குற்றப்படுத்தும்படிக்கு முகாந்தரம் தேடினார்கள். ஆனால் தானியேலை கர்த்தர் அவருடைய கையில் ஒப்பு கொடுக்கலை, அதுதான் முக்கியம். ஆனால் மாறா என்ன பிரச்சனையை தானியேல் குரோதமாக கொண்டு வந்தாங்களோ அதே பிரச்சனையில் அவர்கள் மாட்டும்படிக்கு அவர்களை கர்த்தர் சிங்கத்தின் வாய்களுக்கு ஒப்புவித்தா.
தானியேல் 6:24 ராஜா சொல்கிறாரு, தானியேலுக்கு எதிராக இருக்கிற சத்துருக்களையும் அவருடைய மனைவி பிள்ளைகளையும் கூட்டிட்டு வாங்க. பாருங்க, ஆண்டவர் தானியேலை சத்துருடைய கையில் ஒப்பு கொடுத்தாரா? ஒப்பு கொடுக்கல. தானியேலை கொடுக்காத தேவன் உங்களையும் ஒரு நாளும் சத்துருடைய கையில் ஆண்டவர் ஒப்பு கொடுக்கவே மாட்டா. சத்துருடைய கையில் ஒப்பு கொடுக்கவே மாட்டா. ஒரு நாள் ஒரு வயதான ஐயாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், தம்பி, எனக்கு எதிர் வீட்டில் இருக்கிற அந்த மனிதன் என் மேலே நிறைய குற்றச்சாட்டுகளெல்லாம் சாட்டினான். ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்னை தப்பு தப்பாக புகார் கொடுத்துட்டான். அதுக்கு 4-5 சாட்சிகளையும் ஏற்படுத்தி போயிட்டான். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என்னை விசாரிக்க அழைச்சாங்க. நான் ஜெபிச்சுட்டே போனேன். ஆண்டவர் சொன்னார், சத்துருடைய கையில் நான் ஒப்பு கொடுப்பது இல்லைன்னு சொன்னார். நாங்கள் போனால் அங்கே இருக்கிற எஸ்ஏ என்கிட்ட படித்த மாணவன் எலும்பி, சார் வாங்க சார், நல்லா இருக்கீங்களா, உட்கார சொல்லி எனக்கு டீ வாங்கி கொடுத்து, நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் போங்க. ஒப்பு கொடுக்கலை. உங்களையும் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சத்துருவின் கையிலே இவர்களை ஒப்பு கொடாதிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.